வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, இரண்டு நகரங்கள் இருக்கிறது அப்படின்னா அந்த நகரங்களுக்குள்ளாக வேலைக்கு செல்பவர்களினுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கும். பெரும்பாலும் ரயில்களை பயன்படுத்தக்கூடிய மக்கள் அப்படிங்கிறவங்க அதிகமாக இருப்பாங்க. ஆனால் ரயில் கனெக்டிங் இல்லாத சூழ்நிலையில் நிச்சயமாக பேருந்துகளைத்தான் பயன்படுத்த முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய நகரம் தான் பழனிக்கும் கோயம்புத்தூருக்கும் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா பழனியில இருந்து நிறைய பேர் கோயம்புத்தூருக்கு வேலைக்கு செல்கிறார்கள். பொள்ளாச்சியில இருந்தும் நிறைய பேர் வேலைக்காக கோயம்புத்தூருக்கு செல்கிறார்கள். இப்போது ட்ரெயின் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் மதுரையிலிருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் இயக்கப்படுகிறது. அது 9 மணிக்கு பழனிக்கு வருகிறது. ஆனால் 9 மணிக்கு கிளம்பக்கூடிய அந்த ரயிலானது 12 மணிக்கு தான் கோயம்புத்தூரை சென்று சேர்க்கிறது. அதற்கப்புறம் ஈவினிங் 3 மணிக்கு மேலே இப்போ விட்டிருக்கக்கூடிய திண்டுக்கல் கோயம்புத்தூர் மெமு ட்ரெயின் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இவங்களோட கோரிக்கை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, பொள்ளாச்சி, பழனி, கோயம்புத்தூர் இந்த 3 பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களின் கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரெகுலராக ஒரு சர்வீஸ் காலையில் கோயம்புத்தூரில் கிளம்பி பழனி வந்துட்டு பழனியில் இருந்து திரும்பவும் கோயம்புத்தூர் அப்படின்ட்டு ஒரு நாளைக்கு 3 சேவைகளாவது இயக்கப்பட வேண்டும். அப்போது தான் நிறையபடியான மக்கள் பேருந்துகளை தவிர்த்து விட்டு ரயிலில் பயணிக்க அப்படிங்கிறது ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய கோரிக்கை. இப்போ காலையில் உதாரணத்துக்கு ஒரு 4-5 மணிக்கு கோயம்புத்தூரில் இருந்து கிளம்புது அப்படின்னு வச்சுக்கிறோமே, நிச்சயமாக அந்த டயத்தில் கிளம்பக்கூடிய இந்த ரயில் பழனிக்கு வந்துருச்சு அப்படின்னா ஒரு 7 மணிக்கெல்லாம் 8 மணிக்கெல்லாம் இங்கிருந்து கோயம்புத்தூருக்கு கிளம்பி போனால் நிச்சயமாக வேலைக்கு போகிறவர்களுக்கு அல்லது படிக்க போகிறவர்களுக்கு அது ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி ஆஃப்டர்நூன் ஒரு சர்வீஸ், ஈவினிங் ஒரு சர்வீஸ் இயக்குனா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போது செம்மொழி எக்ஸ்பிரஸ் ரயிலை பொள்ளாச்சி வரைக்கும் ஒரு கனெக்டிங் ட்ரெயினாக இயக்கிட்டு இருக்கிறாங்க. அதே ட்ரெயினை பழனி வரைக்கும் இயக்கினால் இப்போது பாலக்காடு எக்ஸ்பிரஸுக்கு கனெக்டிங் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் பாலக்காடு எக்ஸ்பிரஸை பிடிச்சி பழனி வர்ற கூட்டம் அப்படிங்கிறது நிச்சயமாக இதே ட்ரெயினில் பழனி வரைக்குமே பயணிக்க வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். நிச்சயமாக கோயம்புத்தூருக்கும் பழனிக்கும் தினசரி 3 வேளை ரயில்கள் வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த பகுதி மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.